2014 இந்த மரம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் பசங்களுடைய ஆர்வத்தினால நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக பண்ணிகிட்ருக்கோம். மரங்கள் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 12,230 மரங்களுக்கு மேலே நாங்கள் வந்து நல்லபடியாக வச்சு கொண்டு வந்துட்டுருக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் அது எல்லா மரங்களையுமே வந்து நல்லபடியாக காப்பாற்றி கொண்டு வந்துட்டுருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, சில பேர் பார்த்திங்கன்னா இந்த மரங்கள் வந்து இடையூறாக இருக்குது, இடையூறு இல்லாமல் தான் நாங்கள் வைக்கிறோம். இடையூறாக இருக்குன்னு சொல்லி அந்த மரங்களை வந்து அழிக்கிறதுக்கு முற்பட்டு நிறையா பேர் பார்த்திங்கன்னா acid ஊற்றுறாங்க. நைட் ஆனால் பார்த்திங்கன்னா ஆளுகளை வச்சு மரத்தை வெட்டுறது, இந்த மாதிரி வேலைகளில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா nsr road Maruti dental அருகில் பார்த்திங்கன்னா ஒரு மரத்தை வந்து ஒரு 40 அடி மரத்தை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடி தான் இருக்குது. அந்தளவுக்கு மரத்தை பூரா மொட்டையாக வெட்டிட்டாங்க. ஒரு இலை தலை கூட இல்லை, அந்தளவுக்கு வெட்டிட்டாங்க. அந்த மரத்துக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம். அதுக்கு விஓக்கு தகவல் சொல்லியிருக்கோம், ஆர்ஐக்கு தகவல் சொல்லியிருக்கிறோம், ஆர்டிஓக்கு எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கோம். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் விட்டுட்டோம். அந்த மரத்தை வந்து வேண்டாம் தளைஞ்சு வரட்டும் அப்படின்னா அதை முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றி கொண்டு வரக்குண்டான வேலைகளை பண்ணணும். அந்த மரம் வந்து தளைஞ்சு வந்துட்டுருக்கிற நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு வந்து chemical பவுடர் போட்டாங்க. அந்த chemical பவுடரை கீழேருந்து 10 அடி ஹைட்டு வரைக்கும் அந்த இலை மேலே எல்லாம் போட்டு வேரை சுற்றி எல்லாம் போட்டு அந்த மரத்தை வந்து அழிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் பண்ணியிருக்காங்க.
nsr ரோட்லேருந்து saibabacolony வரைக்கும் மரம் வச்சுட்டுருக்குறோங்க. எல்லா பக்கம் வைக்கிறோங்க, எல்லா கோயிலையும் வச்சுருக்குறோம், எல்லா பக்கம் வச்சுருக்குறோம். ஆனால் இந்த இடத்துல வச்சதெல்லாம் வந்து சில பேர் எல்லாம் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பவுடர் மாதிரி ஒன்று போட்டுக்கிறாங்க, chemical போட்டதை தொட்டு பார்த்தா அனல் சரியான அளவு. அதை சொல்ல சொல்ல கூட எனக்கு கண்ணில் தண்ணி வருது. ஏன்னா நம்ம வந்து அது மேலே போட்டு நம்மளுக்கு உடம்புல 40 வயசு இருக்கிறவங்களுக்கு வயசானவங்களுக்கு என்னென்ன பண்ணுவோமோ அதையெல்லாம் பண்ணாமல் மரத்தையும் அதே மாதிரி பண்ணிக்கிறாங்க. எல்லாம் கொட்டி விட்டு அது நரம்புகள்லாம் போன மாதிரி தொட்டால் அவ்வளோ அனல் அடிக்குது, காய்ச்சல் அடிக்கிற மாதிரி.
அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நேரம் ஆக ஆக அந்த மரம் வந்து ரொம்ப சூடாகுது. உடனே நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு லோடு தண்ணி வரை வச்சு செடி ஃபுல்லாக அடிச்சுட்டு அந்த மரம் ஃபுல்லாக அடிச்சுட்டு காப்பாற்றுறதுக்கு உண்டான வேலைகள் பண்ணோம். ஆனால் அதையும் தாண்டி அந்த மரம் பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சி கருகிட்டு வந்துட்டுருக்கு. இது மாதிரி இந்த ஒரு மரம் மட்டும் இல்லைங்க, saibabacolony பகுதியில் வந்து பல மரங்கள் வந்து இந்த மாதிரி வெட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ மரம் வச்சு என்ன பிரயோஜனம்? எதுக்காக மரம் வைக்கணும்? கொரோனாவில் வந்து நிறையா பேர், லட்சக்கணக்கான பேர் அழிஞ்சாங்க. எதனால்? ஆக்சிஜன் இல்லை. அப்போ இதெல்லாம் மனசில் வச்சாவது மரங்களை வளர்க்கணும் இல்லையா? அவங்க வளர்க்காட்டியும் பரவாயில்ல, நாங்கள் வளர்க்கணும், அது இடையூறு செய்யாமல் இருக்கணும். அப்போ இந்த மாதிரி இடையூறு செய்யும்போது பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப வலிக்குது. அப்போ இதுக்கு வந்து பெரிய அதிகாரிகளும் சரியான நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ இந்த மரத்துக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 20-25 நாள் ஆகுது. என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு எதுவுமே தெரியல.
இதுக்கு எதாவது ஸ்டெப் எடுக்கணுங்க. எந்த ஸ்டெப்பும் யாரும் எடுக்கவே இல்லைங்க. எல்லா பக்கம் போய் கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எந்த ஸ்டெப்பும் யாரும் எடுக்கலை. இது இனிமேல் மரத்தை யாருமே அழிக்காமல் பார்த்துக்கணும்.
அந்த வேர் பாதிப்பு இருக்குது, இல்லை அந்த கிளைகள் வந்து வீட்டுக்குள்ளே விழுகுது, இல்லை வந்து அந்த சாலையோரத்தில் அந்த மரம் சரிஞ்சு விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான அவசரம் அவசியமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது துறை ரீதியாக அந்த புகார் பெறப்பட்டு உடனுக்குடன் நடவடிக்கைக்காக அரசு தரப்பில் கோரிக்கைகளை கொண்டு சென்று அந்த மரங்கள் அகற்றப்படணும். இல்லை உண்மையிலேயே அந்த மரங்கள் அகற்றப்பட வேண்டிய தேவையில்லாத இடங்களில் அந்த மரத்தை வெட்டினாலோ, அனுமதி இல்லாமல் அந்த மரத்தை கிளைகளை வெட்டினாலோ, சேதப்படுத்தினாலோ நிச்சயமாக அது குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய ஒரு செயலாக பார்க்கப்படும். இது மாதிரி பல இடங்களில் அனுமதியின்றி வெட்டிய நபர்கள் மீது குற்ற வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல் சட்டம் 1992 அடிப்படையிலும் இந்திய தண்டனை சட்டம் அடிப்படையிலும் புகார்கள் நேரடியாக பதியப்பட்டு அவர்கள் யார் அந்த நபர்கள் வெட்டியவர்கள் என்று அவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதற்கு அபராதம் மட்டுமல்லாது அதிகபட்சமாக அந்த மரத்தினால் ஏற்பட்ட இழப்பு, உதாரணத்துக்கு அந்த மரம்ங்கிறது ஒரு டிம்பர் வேல்யூவாக அதனோட மதிப்புகளை மட்டும் நேரடியாக கணக்கிடாமல் அந்த மரத்தினால் கிடைக்கக்கூடிய நிழல், காற்று, அந்த மாதிரியான பயன்கள் அடிப்படையிலையும் அந்த மரத்துக்கு அதிகபட்சமான மதிப்பீடுகள் போட்டால் லட்சக்கணக்கில் வந்து அபராதம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். எனவே பொதுமக்கள் ஆகட்டும், எந்த ஒரு இடத்துல நாம் பார்க்குற இடத்துல இருக்கிற மரங்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால சேதப்படுத்தப்பட்டால் நிச்சயமாக அந்த சேதப்படுத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்களும் விழிப்புணர்வு இருந்து அது சம்பந்தமாக தகவலை சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு கொடுத்து உதவினால் நிச்சயமாக இந்த மரங்கள் வெட்டப்படுவதை நெறிமுறைப்படுத்த முடியும். இந்திய தண்டனை சட்டத்தின் கீழேயும் மிஸ்சீஃப் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வழக்கு பதியப்படலாம். சிறை தண்டனை வரைக்கும் அதிகபட்சமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. ஆனால் சிறை தண்டனையாக இது வரைக்கும் யாருக்கும் வழங்கப்படலை. ஆனால் அதிகபட்ச அபராதமாக லட்சக்கணக்கில் கிட்டத்தட்ட ஒரு 1.25 லட்சம் ரூபாய்க்கான அபராதம் வந்து கடந்த ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு வந்து அனுமதி இல்லாமல் ஒரு தனிநபரால் வெட்டப்பட்ட மரத்திற்கு அதிகபட்ச அபராதம் விதிக்கப்பட்டது.